ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான ஒரு TeaTimeSnacks, கிறிஸ்பியாக ஸ்பைஸியாக ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாமா, அதுவும் கோதுமை மாவு வச்சு. நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் இப்போ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் கார்லிக் பவுட்ரு சேர்த்துருக்கேன். கார்லிக் பவுட்ரு இல்லைன்னா வெள்ளைப்பூடை வந்து அரைச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு பொடி, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மாவில் அந்த மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அது கூடவே வந்து ஒரு spoon chilli flakes. Chilli flakes வந்து ஆப்ஷனல் தான். கொஞ்சம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஸ்பைஸியாக உரப்பாக வேணும்னா சேர்த்துக்கலாம். இல்லைன்னா மிளகா பொடி கூட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பிசைஞ்சு விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக கொஞ்சம் பூரி மாவு மாதிரி கெட்டியாக பிசைஞ்சு நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறட்டும். ஊறின பிறகு மாவை எடுத்து நல்லா ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி லேசாக பரத்திக்கணும். நம்ம கடையில் கிடைக்கிற இப்போ சிப்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறைய மசாலா சேர்க்குறாங்க. அந்த மாதிரி மசாலா செய்யும் போது வயிற்றுக்கு சேராமல் ஆயிடுது பசங்களுக்கு. அதனால் இந்த மாதிரி நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுத்தோன்னா அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்டிலே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மசாலா எதுவும் ரொம்ப சேர்க்காம ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிவிட்டு நீள நீளமாக கட் பண்ணிட்டு நல்லா எண்ணெயை சூடாக்கி பொரிச்சு எடுத்துக்கணும். இதுக்கு வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் மிதமான சூடாக இருக்கணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் இருந்துட்டு அதை வந்து அப்படியே நீங்கள் போட்டோன்னே கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் குறைச்சி வச்சுருங்க. அப்போ தான் வந்து மாவு வந்து உள்ள வரைக்கும் நல்லா வெந்து கிறிஸ்பியாக ஆகும். ஸோ ரெண்டு பக்கம் நல்லா செவந்து எண்ணெயில் வந்து அந்த பபிள்ஸ்லாம் அடங்குற வரைக்கும் பொரிச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூல் ஸ்நாக்ஸ் கூட நீங்கள் கொடுத்துடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.